Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னா, தேனி மாவட்டம் லட்சுமிபுரம் அருள்மிகு கிருஷ்ணன் கோவில் புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமை உற்சவ திருவிழா. இந்த திருவிழாவுக்கு வந்து நம்ம கிருஷ்ணன் கோவிலுக்கு வந்து கிராமத்தின் அழைப்பை ஏற்று வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம். இந்த கோவில் வந்து லட்சிபுரத்தில் இருக்குது. இந்த லட்சிபுரத்தை வந்து குப்பநாயக்கன்பட்டி லட்சிபுரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா தேனி மாவட்டத்தில் ரெண்டு லட்சிபுரம் இருக்கிறனால இந்த ஊருக்கு வந்து குப்பநாயக்கன்பட்டி லட்சிபுரம் அப்படின்னு, குப்பநாயக்கன்பட்டி பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த கோவிலில் வந்து திருவிழா எப்படி கொண்டாடுறாங்கன்றதை ஏற்கனவே நம்ம எடுத்து வீடியோ எடுத்து இப்போ நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் பார்த்துருக்காங்க. இந்த வருஷமும் நம்ம சாமியை என்னென்ன இந்த கோயிலில் திருவிழாவை என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த எடுத்து போட்டு இப்போ உங்களுக்கு சொல்லாமல் எனக்கு ரொம்ப ஆசை. இப்போ பாருங்கள், அந்த கொடிக்கம்பத்தில் இந்த கிருஷ்ணன் கோயில் வந்து இந்த கோயிலில் வந்து கொடிக்கம்பம் இருக்குது. இந்த ஏரியா வந்து கண்டமனூருக்கு அடுத்து கிருஷ்ணன் கோயில்லையும் கொடிக்கம்பம். பாருங்கள், அழகாக சூப்பராக திருவிழா சீரும் சிறப்புமாக எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் அழகாக பக்தி மயக்கத்தோடு சூப்பராக நடக்குது திருவிழா. வந்து கண்ணா மாயவண்ணா கிருஷ்ணா அப்படின்னா இந்த லட்சுமிபுரமே அப்படியே கதி கலங்கும். ஏன்னா அவ்வளோ பயபக்தியாக அவ்வளோ சாமிக்கு பயந்து ஒற்றுமையாக கொண்டாடுற ஒரே திருவிழா புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமை. அந்த கண்ணன் மாய அவதாரம் அந்த கிருஷ்ணனை அவ்வளவு சீரும் சிறப்பும் வந்து கிராமமே கொண்டாடும். அவ்வளவு இதில் இந்த கோவிலுக்கு வந்து தெரிஞ்சவங்க வராமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு பிரசித்தி பெற்ற கோவில். எல்லாருமே இப்போ தேனி மாவட்டத்தில் உதாரணத்துக்கு எந்தெந்த கிராமம் இருக்கோ அந்த கிராமத்தில் தெரிஞ்சவங்க வராமல் இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு சிறப்பான கோவில். இந்த கோவிலுக்கு வந்து நேர்த்திக்கடன் போட்டு ஃபோட்டோ எடுத்து வைப்பாங்க, மாடு பிடிச்சி வைப்பாங்க, மாடு பிடிச்சி நேர்த்திக்கடன் செத்து விட்டு கோயிலில் விட்டு போவாங்க. சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. முளைப்பாரி போடுவாங்க. ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. பக்காவாக பிளான் பண்ணுவாங்க. கிராமமே ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக பண்ணுற திருவிழா இந்த புரட்டாசி மாதத்தில் மூணாவது சனிக்கிழமை கிருஷ்ணன் கோயிலில் வந்து அவ்வளோ சிறப்பாக கொண்டாடுவாங்க. இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து தேனி மாவட்டம் வருஷநாட்டு ஏரியாவில் வந்து முக்கால்வாசி பேர், 100க்கு 75 பேர் எல்லாமே இங்கே வந்து கிருஷ்ணன் கோயிலுக்கு வந்து போயிடுவாங்க. அவ்வளோ பெரிய அற்புதமான அழகான கோவில். கிருஷ்ணன் கோயில் தெரியாத ஆளுகளே இருக்க முடியாது. அவ்வளோ பிரசித்தமான கோவில். நல்ல விஷயங்கள் எந்த நேர்த்திக்கடன் போட்டு போனாலும் அந்த கிருஷ்ணன் நடத்தி வைப்பார். லட்சுமிபுரம்லாம் பார்த்தீங்கன்னா அழகான குட்டி கிராமமாக இருந்தால் கூட அழகான கோடீஸ்வரர்கள் வாழும் ஊர். ஏன்னா அந்த கிருஷ்ணன் பரமாத்மா ஆசீர்வாதத்தோட அந்த கண்ணனோட அருளால் எல்லாமே இப்போ போலீஸாகவும் மிலிட்ரிலையும் வக்கீலாகவும் அவரவரை இது படிப்புக்கு தகுந்த அவதாரம் எடுத்து படித்து நல்லா அழகாக சூப்பராக பெரிய பெரிய வீடை கட்டி அழகாக நல்லா வாழ்கிறாங்க லட்சுமிபுரத்தில். அப்படி ஒரு அழகான கோவில் இந்த ஊரில் அமைஞ்சிருக்கு. லட்சிபுரத்தில் பாருங்கள். இப்போ பசங்களாம் எல்லாமே வெளிநாட்டில், வெளியூரில், ஆர்மியில், போலீஸாகவும் வாத்தியார் எல்லா பதவியிலையும் வந்து இந்த ஊரில் வந்து வசிக்கிறவங்க வந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி எந்த மூலையில் இருந்தாலும் இந்த கோவில் திருவிழாவுக்கு வந்து ஒன்று கூடி ஒற்றுமையாக சேர்ந்து கோயிலுக்கு வந்துடுவாங்க. அழகாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். பாருங்கள். இப்போ இந்த கோயிலில் வந்து மொதல் விட இப்போ நல்ல இதுங்க. எப்படின்னா அந்த கோயிலை சுற்றி மொதல் வந்து அப்படி காம்பவுண்டு மட்டும்தான் கட்டியிருக்கும். உள்ள சிலைகள், கோவில் கோபுரங்கள் எதுவுமே இருக்காது. இப்போ எல்லா பக்கமுமே அந்த எல்லாமே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். போன வருஷம் எடுத்து போட்டு இந்த வருஷம் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ அற்புதமாக சூப்பராக இது பண்ணாங்க. மொட்டை எடுக்கிறது என்ன, பொங்கல் வைக்கிறது என்ன, அன்னதானம் ஒரு பக்கம் அன்னதானம் என்ன, அனைத்தும் சீரும் சிறப்புமாக நமக்கு பார்க்குறதுக்கு கண் வேணும். பொழுது பத்தாதுங்க, அவ்வளவு இது இருக்கும். ஏன்னா பாருங்கள், இங்கே 9 நவக்கிரக சாமியெல்லாம் இருக்குது. அழகாக வந்து நான் நவக்கிரகத்தை சுற்றி சாமி கும்பிட்டு போகலாம். அழகாக லட்சியபுரத்தில் அப்படி ஒரு அம்சம் புரிஞ்சிருக்கு. அப்படி இருக்கணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமுங்க எனக்கு இந்த லட்சியபுரத்துக்கு வந்து கோயிலுக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டதில். என்ன ஒரே ஒரு இது என்னென்னா, இன்றைக்கி காலையில் நான் வர வேண்டிய இதில் வந்து கொஞ்சம் லேட்டாயிருச்சு. காரணம், நான் சவாரி போன இடத்துல என்னால் வர முடியல. அதனால் பொழுது பொழுது வர ஆரம்பிச்சு. இல்லாட்டி கூட்டமெல்லாம் கண் கணக்கு கங்கு கணக்கில் இந்த அன்னதானம் எடுத்து போகிறதுலாம் பார்க்க முடியல. இப்போ பாருங்கள். அதே மாதிரி பசங்கெல்லாம் பாருங்கள், இந்த ட்ரம்ஸ் வச்சு அழகாக ஆட்டி பாடி கொண்டாடி போய்க்கிருக்காங்க. அழகாக திருவிழாவில் எப்படி சீரும் சிறப்புமாக இருக்குது பாருங்கள். அழகாக தட்டி நல்லா தட்டி அடித்து ஆட்டம் பாட்டம் கொண்டாடுறதோட ட்ரம்ஸ் வச்சு கொட்டி கட்டி பயங்கரமாக சூப்பராக கொண்டாடிக்கிருக்கிறாங்க. சந்தோஷத்துக்கு ஈடு இணை எதுவுமே இல்லாமல் அழகாக சிறப்பாக சூப்பராக கொண்டாடுறாங்க. லட்சிபுரத்தில் கண்ணன் கோயில், கிருஷ்ணன் கோயில் விசேஷம்னாலே அது இந்த ஏரியாவுக்கே பயங்கரமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய புண்ணிய தலம் இது. அப்படி ஒரு கோவில் எல்லாருமே பயங்கரமாக கொண்டாடுவாங்க. எதுவுமே கண்ணனை இந்த கிருஷ்ணனை விட்டு கொடுக்க மாட்டாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த கண்ணன்ட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க சொல்லி பார்த்து போய்க்கிருப்பாங்க. ரொம்ப தட்டிலாம் நல்லா அடித்து வச்சுருப்பாங்க. இதை பாருங்கள், பயங்கரமாக கொண்டாடுவாங்க லட்சிபுரத்தில் திருவிழா. அவ்வளவு சூப்பராக இருக்கும் இந்த திருவிழா கொண்டாடுறதுக்கு வந்து. ஏன்னா லட்சுமிபுரம்னாலே நம்ம ஏரியாவுக்கே எல்லாமே தெரியும், பயங்கரமான ஊர் அப்படின்ட்டு. அழகாக சீரும் சிறப்புமாக சூப்பராக திருவிழா நடந்துருக்கு. அடுத்து வந்து சாயந்தரம் இப்போ சாயந்தரமாக போல் கிருஷ்ணன் படத்தை கொண்டு போய் ஊர்வலமாக போய் அங்கே போய் விநாயகர் கோயில் காமிச்சிட்டு அங்கேருந்து ஃபோட்டோ படம் எடுத்து வருவாங்களாம். இல்லை இல்லாட்டி மொத்தமாக வந்து இது பண்ணுவாங்களாம். அதுவே நல்லா இருக்குமா. அப்படி சிறப்பாக இருக்கும் பாருங்கள். இது ஒரு லட்சிபுரத்து சிங்க குட்டிகள் பாருங்கள். எந்த இடத்துல பார்த்தாலும் கரைச்சல் தண்ணி அடித்து இது பண்ணுற வைக்கிறது கிடையாது. ஆனால் ஊரோட ஒரே விரதமுங்க அது அதை சொல்லிக்கிறணும். ஏன்னா திருவிழா முடிந்த வரைக்கும் தண்ணி அடிக்கிறதா மற்ற கரைச்சல் போடுறத வைக்கிறதா இருக்கக்கூடாது. ஊரோட ஒற்றுமையாக பேசி முடிவெடுத்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி கறி எடுக்க மாட்டாங்க. சாமியை கொண்டு போய் அங்கே முளைப்பாரியை கொண்டு போய் கரகத்தில் கறக்க வரைக்கும் ஊரோடு சேர்ந்து கறி எடுக்க மாட்டாங்க. ஒற்றுமையாக கும்பிடுவாங்க. அவ்வளோ பிரசித்தமாக அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு வராங்க பாருங்க. இதே இப்போ கொஞ்சம் முன்னாடி ஒரு இப்போ 5 நான் 6 மணிக்கு வந்துக்கிறேன். ஒரு 10 மணி 11 மணிக்கு வந்திருந்தால் ஃபோட்டோ கங்கு கணக்கெல்லாம் இருக்கும். அவ்வளோ ஃபோட்டோ இருக்கும். அவ்வளோ ஃபோட்டோ வச்சு அழகாக சூப்பராக கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. பால் குடம் என்ன ஃபோட்டோ படம் எடுத்து வைக்கிறேன், ஃபோட்டோ படம் எடுத்து வைக்கிறேன், நேர்த்திக்கடனுக்காக எடுத்து வைப்பாங்க. இந்த ஃபோட்டோ படம் வந்து இப்போ நான் ஒரு விஷயம் ஒரு நேர்த்திக்கடன் போட்டு அந்த நேர்த்திக்கடன் செலுத்தும் போது எனக்கு கண்ணா கார்மேக வண்ணா மாயாவதாரா அப்பா கிருஷ்ணா கண்ண பரமாத்மா எனக்கு இந்த மாதிரி இந்த விஷயம் நடந்துச்சுன்னா நான் ஒரு ஃபோட்டோ படம் எடுத்து வச்சுக்கிறேன், ஒரு பொங்க வைக்கிறேன், அப்போ ஒரு வாட்டி ஒரு மாடு பிடிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லி நேர்த்திக்கடன் போடுவாங்க. போட்டு அவ்வளோ சிறப்பாக இந்த திருவிழா நடத்துவாங்க. அதே மாதிரி மைக் செட்டு பாருங்கள். லட்சிபுரத்தில் 2 மைக் செட்டு இருக்குது. 2 மைக் செட்லேயே அவங்க 2 பேரும் ஒற்றுமையாக சேர்ந்து மைக் செட் போடுறாங்க பாருங்கள். சூப்பராக போட்டிருக்காங்க. ஏன்னா போன வருஷம் அவங்க போட்டிருந்தாங்க. சும்மா கதி கலங்க விட்டாங்க. நல்லா மைக் செட் போட்டாங்க, வச்சாங்க. நல்லா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அவர் உள்ளூரில் செட்டு வச்சு அவர் 2 பேரும் ஒற்றுமையாக சேர்ந்து மைக் செட்டு போட்டு ஒரு திருவிழா நடத்த வேண்டியன்ற விஷயம்லாம் பெரிய விஷயம். அவ்வளோ சிறப்பாக சூப்பராக போட்டாங்க. ஏன்னா 2 பேர் இருந்தாலே நீ பெருசு நான் பெருசுன்றுவாங்க. இவங்க 2 பேர்த்துலேயுமே நல்லா கூட குறைய ஒற்றுமை. இப்போ பாருங்கள், சப்பரம் கிருஷ்ணனை கொண்டு வந்து அந்த கண்ணனை கொண்டு வந்து விநாயகர் கோயிலுக்கு கொண்டு வந்தாச்சு. அவ்வளோ அழகாக பாருங்கள், விநாயகர் கோயிலில் பூஜை நடக்குது. இந்த பூஜை நடந்து முடிஞ்ச பிறகு மறுபடியும் கிருஷ்ணன் கோயிலுக்கு வண்டி போயிடும். மறுபடியும் நாளைக்கு காலையில் ஊர்வலமாக திருவிடாமல் ஊர்வலமாக கிருஷ்ண பரமாத்மா காட்சி அளிப்பார். அழகாக சாமி கும்பிடுவாங்க. எல்லாருமே சிறப்பாக சூப்பராக கொண்டாடுவாங்க. இந்த காட்சியை பார்க்குறதுக்கு கண் கோடிகள் வேணும். ஏன்னா அவ்வளவு இருக்கும். அதே மாதிரி இந்த லட்சிபுரத்து மந்தையில் வந்து மிதித்து அந்த கிருஷ்ணனோட அருள் பெற்று போகிறதுக்கே நமக்கு ஒரு கொடுப்பனை இருக்கணும். அப்படி கொடுப்பனை இருந்தால் நம்ம லட்சிபுரத்துக்கே வர முடியும். அவ்வளோ பெரிய அழகான சிறப்பான இந்த கிருஷ்ண பரமாத்மாவை நம்ம பார்க்க வந்து இது பண்ணிருக்கோம். இது இப்போ கோயிலேருந்து எடுத்து அழகாக இப்போ இது கொண்டு போய் பிள்ளையார் கோயிலுக்கு கொண்டு போய்க்கிருக்கிறாங்க. வாங்க அப்படியே நேராக இப்போ இது வந்து ஊர்வலமாக கோயிலேருந்து எடுத்து போகும்போது எடுக்கப்பட்ட வீடியோ. ஒரு முருகன் பலசரக்காயிலேருந்து எடுக்கப்பட்ட வீடியோ பாருங்கள். எவ்வளோ அழகாக அந்த கண்ணனை, அந்த மாய அவதாரனை, அந்த கிருஷ்ணனை அழகாக சூப்பராக அழகாக மேளம் கொட்டை அழகாக சூப்பராக ஊர்வலமாக எப்படி அழகாக எடுத்து வராங்க பாருங்க. அதே மாதிரி பஜனைக்கு வந்து இங்கே லட்சிபுரத்தில் வந்து குறை இருக்காதுங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக பஜனை பண்ணுவாங்க, அவ்வளோ அழகாக பாட்டு பாடி அவ்வளோ சீரும் சிறப்புமாக போவாங்க பாருங்கள். இப்போ இந்த ஊர் உலகமாக அந்த சாமியை கொண்டு வந்துருக்காங்களா, இதை நேராக ஊருக்கு நடுவு கொண்டு முச்சந்தியில் இருக்கிற நம்ம விநாயகர் கோயில் போயிடும். விநாயகர் கோயிலில் போய் அடுத்த சாமி அங்கேயே ஒரு பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் அந்த போட்டோ படம் இருக்கிறவங்களாம் ஒரு வேளை கொண்டு வராங்க. ஒரு இல்லாட்டி மாற்றிச்சுன்னா பின்ன தனித்தனியாக கொண்டு போயிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். இது பூரா இதே நம்ம பகலில் வந்திருந்தால் பயங்கரமாக இருக்கும். ஒரு 10 மணி 11 மணிக்கு வந்திருந்தால் விலக முடியாது, அவ்வளோ இருக்கும். அன்னதானம்லாம் காலையிலேருந்து சாயந்தரம் 5:30 வரைக்கும் நான் ஸ்டாப்பாக அன்னதானம் இடைவிடாமல் பண்ணாங்க. ஒரு 5 நிமிஷம் கூட கேப் இல்லை. நாங்களும் அன்னதானத்தை சாப்பிட்டோம். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பாருங்க முருகன் மளிகை ஸ்டோர் அண்ணன் கடைக்கு வந்தோம். லட்சிபுரத்தில் இத்தண்டி கடையாக பார்த்து பிரமிச்சு போயிட்டேன். அழகாக சூப்பராக இருக்குது. எல்லா சரக்கும் இங்கே வாங்கலாம் போல். பாரு உள்ளே பாருங்கள், ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இருக்க சரக்கு இங்கே இருக்குது. லட்சிபுரத்துக்காரங்க வந்து முக்கால்வாசி பேர் அழகாக வந்து இங்கேயே சரக்கு வாங்கிக்கலாம் போல். இங்கிட்டு தேனி இங்கே போகணும்னு அவசியம் இல்லை போல். அம்பிட்டு அழகாக இது பண்ணிக்கிறாங்க. பரவாயில்ல, லட்சிபுரத்தில் இத்தண்டி பெரிய கடை இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி பாருங்கள், அந்த கிருஷ்ணனை, அந்த கண்ணனை, அந்த மாயா அவதாரனை, அந்த கிருஷ்ணனை பாருங்கள் எம்பிட்டு அழகாக சீரியல் செட்டு போட்டு வச்சுருக்காங்கன்னு. மைக் செட்டு வந்து பரவாயில்லைங்க, சூப்பர். எல்லாமே நல்லா ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அழகாக சூப்பராக சாமி கும்பிட்றாங்க. வாங்க பாருங்கள், அந்த இந்த மாலை வேளையில் அந்த லைட்டில் எம்பிட்டு அழகாக காட்சி அளிக்குது பாருங்கள். இதுதாங்க கிருஷ்ணன் கோயிலுக்கு உள்ளே நுழைய போகிற இடத்துல இது காட்சியான கிளிக்கான இடம். இது இப்போ வந்திருக்கிறது வந்து விநாயகர் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் விநாயகர் பெருமான் கோயில் இருக்குது. அந்த இதுதாங்க விநாயகர் கோயில். விநாயகர் கோயிலில் வந்து இங்கே சாமி கும்பிட்டுட்டு மறுபடியும் கிருஷ்ணனை ஊர்வலமாக கொண்டுக்கிட்டு கிருஷ்ணன் கோயிலே வச்சுருவாங்க. போய் வச்சுட்டு இன்றைக்கி ஆடலும் பாடலும் பார்த்துட்டு எல்லா சிறப்பு நிகழ்ச்சி முடிச்சுட்டு நாளைக்கு காலையில் மறுபடியும் கிருஷ்ண பரமாத்மா ஊர்வலமாக கொண்டு வருவாங்க. இப்போ பாருங்கள், சிறப்பு பூஜைகள் நடந்துக்கிருக்கு. அழகாக சூப்பராக பண்ணிக்கிருக்காங்க பாருங்கள். அழகாக சிறப்பு பூஜைக்கு பாருங்கள், கங்கு கணக்கில்லாத கூட்டம், வரலாறு காணாத கூட்டம், பயங்கரமாக இருக்குது. நம்ம எடுத்து இப்போ நம்ம நகண்டு போக முடியல, அவ்வளவு இதாக எடுத்துக்கிட்டாங்க. கொஞ்சம் தெரிஞ்ச முகம்னால கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வழி விட்டு கொடுத்து நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒத்துழைப்பு பண்ணாங்க. யாரும் என்ன என்ன ஏது என்ன என்ன பண்ணுறேன்னு யாருமே கேட்கல. எல்லாருமே நல்லா மகிழ்ச்சியாக சந்தோஷமாக எங்களை வீடியோ எடுக்கிறதுக்கு ஒத்துழைப்பு பண்ணாங்க. கிராமத்துக்கு வந்து வணக்கம் மாமி யூடியூப் சேனல் மூலிமா வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு நீங்கள் எங்களுக்கு காண கிடைக்காத உறவு நீங்கள். நீங்கள் எல்லாருமே என்னை நல்லா மதித்து வா மாதிரி அப்படின்னு கூப்பிட்டு அழகாக பேசி வீடியோ எடுக்க ஒத்துழைப்பு பண்ணிவிட்டு எந்த கரைச்சல் இல்லாமல் அனுப்பி விட்றதே பெரிய விஷயம்.
உங்கள் இந்த ஏரியாவில் நடக்கிற எல்லா விசேஷத்துக்கும் கூப்பிடுங்க. அழகாக வந்து நான் வீடியோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வீடியோ எடுத்து போட்டு நம்ம ஊரை வந்து நல்லா பெருமைப்படுத்துகிற வகையாக, நீங்களும் சந்தோஷப்படுத்துகிற வகையாக. ஏன்னா நீங்கள் நான் வீடியோ எடுக்கிறது வந்து மற்றவங்க மாதிரி தெரியாது. ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கிறது வந்து ஒரு வேளை நம்ம ஊர்லேருந்து யாரோ ஊருக்கு வர முடியாமல் திருவிழா பார்க்க முடியாமல் இருந்தால் நம்ம வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி போட்டு விட்டாச்சுன்னா அவங்க அங்கேருந்து அழகாக பார்த்து சந்தோஷப்பட்டு அந்த கோயிலை பார்த்த திருப்தி அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம ஒன்று விடாமல் வரிசையாக எடுத்து போகிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி இந்த சூழ்நிலை என்னாரு இப்படி இருக்காங்க, இந்த இடத்துல நம்ம ஊரில் இந்த இந்த நிகழ்ச்சி நடந்துருக்கு அப்படின்னு அங்கே தூரமாக இருந்து அந்த வர முடியாமல் அந்த வீடியோ பார்க்குற இது சுகமே தனியாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ இதாக இருக்கும். பாருங்கள், எம்பிட்டு அழகாக சீரியல் செட்டு போட்டிருக்காங்க. ஒரு விநாயகரையும் முருகனையும் அழகாக போட்டிருக்காங்க, கிருஷ்ணனையும் அழகாக போட்டிருக்காங்க. அழகான சூப்பராக அற்புதமாக போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப லட்சியவரத்துக்கு வந்து ரொம்ப, ஏன்னா காலையில் திருவிழான்னு ஆரம்பிச்சுட்டா பயங்கரமாக பிஸி ஆயிடுவாங்க. ஏன்னா லட்சியவரத்துக்கு அங்கே வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இப்போ திருவிழான்னு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த திருவிழா முடிந்த வரைக்குமே அவ்வளோ பிஸியாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க திருவிழா இப்போ இது பண்ணுறது வைக்கிறதுக்கு. பாருங்கள், தொடர்ந்து வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற நம்ம சொந்த பந்தம் சொல்லுங்கள், இந்த மாதிரி வணக்கம் மாமன் யூடியூப் சேனல் இருக்கப்பா பாரப்பா அப்படின்னு சொல்லுங்கள். அவங்க தூரமாக நின்று பார்த்தா கூட அழகாக சூப்பராக வீடியோ எடுத்து போட்டு விடி வச்சுருவேன். பார்த்து நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து நாளைக்கு நடக்க போகிற மற்ற நிகழ்ச்சியை வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து நான் போட்டு விட்றேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக எல்லா சீரியல் செட்டும் போட்டு எவ்வளோ அழகாக சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். பாருங்கள், ஒரு இது பசங்க விடாமல் அழகாக போட்டிருக்காங்களா, ஊரே இதாக இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம் மாமு. இன்றைக்கி லட்சியபுரத்துலேருந்து மைக் செட் ரூமுக்கு வந்து பாருங்கள், எவ்வளோ ஸ்பீக்கர் பொருள் வச்சு போடுறாங்க வச்சுங்க. அழகு மீனா, அபினேஷ், பிரபாகரன் மைக் செட்டு சூப்பராக போட்டாங்க. அவங்க ஃபேமிலியை வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். மற்ற மற்ற வீடியோவில் சந்திப்போம். பாருங்கள். வணக்கம் மாமு. இன்றைக்கி லட்சுமிபுரத்துலேருந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.